அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரங்க கிட்ட இருக்கிற நல்ல ஒரு குணம் என்ன அப்படின்னா, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஆசானாகவும் இருப்பாங்க. ஆசான் அப்படின்னா நல்ல ஒரு குரு குருவாக இருப்பாங்க. மற்றவங்க எப்படி நம்மளுடைய ஆசிரியர் நம்மக்கிட்ட வந்து இந்த வழியில் போங்க, இதுதான் கரெக்டான ரூட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஆசிரியர் நம்மக்கிட்ட சொல்லி நல்ல வழியில் நடத்திட்டு போகிறாங்களோ, அந்த மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்களும் எப்போவுமே நம்ம அவங்கள கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸோ அல்லது நட்பு வட்டாரமோ அல்லது உறவுகளோ அவங்க கரெக்டான பாதையில் செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க, ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் மனித நேயம் இருக்கா, பரிதாபம் கொஞ்சமாவது இருக்கா, இரக்கமாக செயல்படுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பார்ப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நல்ல குணம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? நம்மளுடைய தாய் நம்மளை எப்படி அரவணைச்சு செல்வாங்களோ அந்த மாதிரி ஒரு தாயோட குணத்துல இருந்து மற்றவங்களையும் தன்னைக்கிட்ட இருக்கிற சுற்று வட்டாரங்களையும் அரவணைச்சு செல்லக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட விட்டு கொடுத்த கொடுக்கறது, அதே மாதிரி தியாக மனப்பான்மை, இது எல்லாமே நிறைய இருக்கும். இவங்கக்கிட்ட கொஞ்சம் கருணையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம்னா உடனே உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களும் நம்மளுடைய கடகராசிக்காரங்களாக தான். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடித்த கடகராசிக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா நாங்கள் மேலே சொன்ன விஷயத்தில் ஏதாவது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த வருகின்ற நாட்களில் சனி வக்ரக பயிற்சியும் நடக்க இருக்கு. இதனால் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை சனி பகவான் வழங்குவார்? ஏன் சனி வக்ரக பெயர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, இது நாள் வரையிலும் சனி பகவான் யார் யாருக்கெல்லாம் நன்மை வழங்கினாரோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு சில கெடுதல்களையும், யார் யாருக்கெல்லாம் தீமை வழங்கினாரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நன்மை வழங்கக்கூடிய நாட்களாக தான் இந்த சனி வக்ரக பயிற்சினால ஏற்பட போகுது. நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள், அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வந்து சனி வக்ரக பயிற்சி நடக்க இருக்கு. அதனால் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வரும் நாட்களில் அமைந்திருக்கு. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாறுறாரு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு? உயர்வு தாழ்வு என்று எதை பற்றியும் கவலைப்படாமல் எடுத்த காரியத்தை முடித்தே ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோளோட செயல்படக்கூடிய நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய மன கஷ்டம், பண கஷ்டம், மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, நம்மளால் நம்ம குடும்பத்திற்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியலையே, உதவ முடியலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனி ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த அடுத்து வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைய போகுது. ஏன்னா இது நாள் வரையிலும் உங்களை மனதில் இருந்த கவலையும் இனி நீங்க போகுது. சாமர்த்தியமாக எல்லா இடத்துலையும் பேசுறதுனால இக்கட்டான காலகட்டங்கள் கூட உங்களுக்கு இந்த சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு கை கொடுக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கை, அவர்கள் மூலியமாகவும் சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் உங்களுடைய தொழிலில் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி அப்படி இருக்காதுங்க. உங்களுடைய தொழிலில் இடையூறாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இனி உங்களை விட்டு விலக போகுது. போட்டிகளும் குறைய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை குறைந்து மனதில் நிம்மதி உண்டாக்குங்க.
அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த வாக்குவாதத்தெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக காருங்க. இல்லை பொறுமையாக இல்லாமல் அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா மனதில் ஒரு பெரிய குழப்பமும் கவலையும் உங்களுக்கு உண்டாகுங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை எல்லாம் இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழ்நிலையில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது பெண்களுக்கு. கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் இருக்கிறதுனால மனதில் ஒரு மன நிம்மதி உண்டாகுங்க. அரசியல்வாதிகளுக்கு எதுலேயும் கூடுதலாக கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா உங்கள் கூட இருக்கிற உங்களுடைய தொண்டர்களே ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க. கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவங்கள கண்டுபிடித்து அவங்களுடைய மனக்குறையை நீக்கினீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் அதிகம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்த போட்டிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பாடங்களில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். எதிர்காலம் பற்றிய உங்களுடைய சிந்தனை அதிகரிக்கும். நல்ல ஒரு பாடங்களை தெளிவாக படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணையும் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க பொதுவாகவே அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் கேர் எடுத்து கல்வி பாடங்களை படித்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் இவங்களால் பெற முடியும். அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் ஒரு சில பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மட்டும் துர்க்கை அம்மனை வழிபட்டுடுவாங்க. துர்க்கை அம்மனை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகலையே அப்படின்னு சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்படும். அந்த தடைகள் நீங்குவதற்கும் துர்க்கை அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு போய் வழிபட்டுடுவாங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடையில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகளும் நீங்க ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு மனமுருகி கடவுளை வேண்டிக்கோங்க.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திருச்செந்தூர் முருகனை வந்து பௌர்ணமி அன்னைக்கு போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதை திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறையாவது வழிபட்டுட்டு வாங்க. மன கஷ்டம் பண கஷ்டம் அனைத்துமே தீரும். Thank you.